பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் சோத்திரம். பிரியமானவர்களே, இந்நாளிலே கூட ஒரு கணவன் மனைவி குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இல்லை சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் சொல்கிறேன், அண்ணன் தம்பிங்களுக்குள்ள இப்படி ஒற்றுமையே இல்லாத அநேக பேரை இந்த தேசத்தில் பார்க்கலாம், ஊரில் பார்க்கலாம், பக்கத்தில் பார்க்கலாம். பிரியமானவர்களே, ஏன் எதற்கு அப்படின்னு நம்ம பார்ப்போமானால் புரியுதல் இல்லை, புரிதல் இல்லை. தாய் பிள்ளைகள் மத்தியிலே, கணவன் மனைவி மத்தியிலே புரிதல் இல்லை. சில பேர் அப்படியே இருந்து அவர்கள் போய்விடுகிறார்கள், பிரிந்து விடுகிறார்கள். அப்படி ஏகப்பட்டதை நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். சரி, ஓகே. இன்னைக்கு குணசாலியான ஸ்திரீ குறித்தும் மனைவி நேசிக்கிற கணவரை குறித்தும் பார்த்து நாம் எதை இதிலிருந்து நம்ம எதை கற்றுக்கொள்ளலாம், எதை எடுத்துக்கொள்ளலாம், எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை குறித்தும் நாம் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆமென். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கிடைச்சதை வச்சு தான் ஆகணும், கிடைச்சதை வச்சுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது. இந்த விலை முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது அப்படின்னு நம்ம பார்ப்போமானால், ஒரு முத்து வாங்க போகிறோம் அப்படின்னு என்றால் பணம் செலவு பண்ணணும், நேரம் செலவு பண்ண வேண்டும், அதை ரசிக்க வேண்டும். மூணு விதமாக நம்ம செய்யணும். பணம் செலவு பண்ணணும், நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும், அதை ரசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிதான் மனைவி. மனைவியானவளும் அப்படிதான். அதுக்கு தான் சொல்கிறாரு, மனைவி அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கலும் பார்க்கிலும் உயர்ந்தது. மனைவி வந்து சரியாக அமைஞ்சிட்டா அவங்க லைஃப் ஸ்டைலே சூப்பராக மாறிடும். நிறைய பேரை நான் பார்த்துட்டேன். கணவன் சரியாக அமைஞ்சிட்டா அவங்களோட லைஃப் ஸ்டைல் சூப்பராக இருக்கும், நான் பார்த்துருக்கேன். ஆனால் கணவரோ அல்ல மனைவியை சரியாக அமையாத குடும்பங்களே நான் பார்த்துருக்கிறேன். சீரழிந்த சின்னாபனமாக ஆனதை பார்த்துருக்கிறேன். சரி, நாங்கள் என்ன பண்ணுறது சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜெபிக்க வேண்டும். கணவருக்காக மனைவிக்காக ஜெபிக்க வேண்டும். சரி, இப்போ புத்தி உள்ள ஸ்திரீயை பார்த்தோம். கணவன் எப்படி சொல்லுவாராம், சரியா அமைஞ்சிட்டா, அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்களாம். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேக பெண்கள் குணசாலிகளாக இருந்ததுண்டு, நீயோ அவள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறானாம். அப்போ என்ன பண்ணுறான்? டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான், புகழுறான், ரசிக்கிறான்.
எப்படி பார்த்தீங்களா? புகழுறான், ரசிக்கிறான், அவளை என்ன பண்ணுறான்? டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். சௌந்தரியமும் வஞ்சையும், அவ பாரு அழகு பார்க்கல, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயோ புகழப்படுவாள். எப்படி சொல்றார் பார்த்தீங்களா? அப்போது கர்த்தருக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து ந இருக்கிற ஒரு ஸ்திரீயை நீங்கள் என்ன பண்ணணும்? விவாகம் பண்ண வேண்டும். புருஷன் உங்களுக்கு நல்ல கணவர் அமைய நீங்கள் என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்திலே கேட்க வேண்டும். சரி, ஓகே. அப்போ பாருங்க, அப்படி புருஷனும் மனைவியும் சொல்லும்படியான ஒரு வாழ்க்கை அமைந்தால் இப்படி அருமையாக நடக்குது. முப்பத்தோராம் அதிகாரம், நீதிமொழி முப்பத்தோராம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி குறித்து அவ்வளோ அழகாக இருக்கும். சரி, ஓகே. அப்போ நம்ம எங்கே போகலாம்? அப்படி கரெக்டாக கிடைக்க நம்ம எங்கே போகலாம் என்பது குறித்தோ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நீதிமொழிகளில் பத்தொம்போது பதினாலில் முதல்ல பதினெட்டு இருபத்தி ரெண்டு பார்ப்போம். எல்லாம் நீதிமொழிகள் தான். பதினெட்டு இருபத்தி ரெண்டில் மனைவி கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறானா. பார்த்துக்கோங்க, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். கரெக்டாக அமைஞ்சிச்சுன்னா அவன் கொடுக்கறத அழகாக செலவு பண்ணி சூப்பராக கோஆப்ரேட் பண்ணி கொண்டு வந்துக்கிற அநேக பெண்கள் எனக்கு தெரியும். கொடுக்கறது கொஞ்சம்தான், அதை ரொம்ப புத்திசாலிதனமாக குடும்பம் பண்ணி பிள்ளைகளை படிக்க வச்சேன், ஆளாக்கினேன், இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன், இப்படிலாம் நிறைய பெண்களை எனக்கு தெரியும், நிறைய பெண்களை தெரியும். அப்போது அவர்கள் நல்ல மனைவி அமைந்ததுனால அந்த குடும்பம் சீராக இருந்தது. சரி, ஓகே. அப்போ எங்கே இந்த மனைவியை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதில் நீதிமொழி பத்தொம்போதில் வீடும் ஆஸ்தி பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம். நம்ம அப்பா அம்மா நமக்கு ப படிப்பு கொடுக்கலாம், சொத்து வாங்கி தரலாம், இடம் வாங்கி தரலாம், நகை போடலாம், எல்லாம் பண்ணலாம் தாய் தகப்பனால். ஆனால் நமக்கு புத்தி உள்ள மனைவியை கர்த்தர் அருளும் ஈவு. இன்னைக்கு பார்க்கிற வாலிப பிள்ளையோ இல்லை திருமணத்தை காத்து கொண்டிருக்கிற மகனோ மகளோ, நீங்கள் என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்துல கேட்க வேண்டும். நீங்கள் ஜூஸ் குடிச்சிட்டு நான் கொஞ்சமாக சாப்பாடு போடுங்க. ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், கொஞ்சமாக சாம்பார் ஊற்றுங்க, நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் ஊற்றிக்கிறேன், டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்றது இல்லை. உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் புத்தி உள்ள மனைவி கர்த்தர் அருளும் ஈவு. அது கணவனாக இருக்கட்டும், அது மனைவியாக இருக்கட்டும். அப்போது கர்த்தரிடத்துல அந்த ஈவுக்காக நீங்கள் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஒரு மகள், ஒரு விதவை குடும்பம், நாலு பிள்ளைகள், மூணு பொண்ணு ஒரு பையன்.
பயங்கரமான பலவீனமான பிள்ளைகள். அந்த பிள்ளைகள் எப்போ பார்த்தாலும் ரொம்ப செலவு பிரச்சனைகள். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் நினைப்பேன் நிறைய என் கண் பா என் மனுஷிக கண்ணில் பார்ப்பேன், ஐயோ இவங்க எப்படி கட்டி கொடுப்பாங்க, எப்படி வாழ்க்கை நடத்துவாங்க, இவங்க எப்படி வாழ்வாங்க, இவங்க எப்படி தான் இவங்க முன்னேறுவாங்க அப்படின்னு நான் என் மனுஷிக கண்ணில் பார்ப்பேன். ஆனால் அவங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்தேன், இயேசு உங்களை நேசிக்கிறா, ஏசப்பா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன்னா நிறைய டிப்ஸ் சொல்லுவேன், அவங்களுக்கு டிப்ஸு சொல்லுவேன். நீங்கள் வந்து ஜெபிக்கணும், கணவனுக்காக ஜெபிக்கணும், பிள்ளைகளை நீங்கள் வந்து ஆண்டவரை நம்புங்க அப்படின்லாம் சொல்லி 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 நான் வருவேன், ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, அந்த பொண்ணு அவள் வந்து சொன்ன சாட்சி நான் சொல்கிறேன். நான் சொன்னேன், அம்மா நீ செவ்வாய்க்கிழமானே என்ன பண்ணு, கணவருக்காக ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணு, நல்ல கணவர் கிடைக்கணும், நீங்களும் ஏழை குடும்பமாக இருக்கீங்க, பத்து சவரமும் அஞ்சு சவரம் போடக்கூட அவங்களுக்கு அந்த திராணி கிடையாது. அப்போ நான் ஜெபிமா ஃபாஸ்டிங் போட்டு ஜெபமானேன். அப்போ அவள் என்ன பண்ணி சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கா, ஆண்டவரே இந்த கிறிஸ்மஸ் வந்துருச்சு, அடுத்த கிறிஸ்மஸுக்கெல்லாம் எனக்கு நீங்கள் நல்லா வரணும், நீங்கள் தர தரணும் அப்படின்னு சொல்லி அவள் வாரம் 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 ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவாள். அவங்க தாயாரும் நல்ல கர்த்தருக்குள் அவங்க வந்து பக்தி உள்ள ஒரு சந்ததி. ஆனால் அவங்க ஆண்டவரையே அவள் ஞானஸ்தான மொழியை எடுத்துக்கல. ஆனால் ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, நம்புறாங்க. பாருங்க, வாரம் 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 ஃபாஸ்டிங் தான். கிறிஸ்மஸ் அன்னைக்கு கல்யாணங்க அந்த பொண்ணுக்கு. கிறிஸ்மஸ்க்கு முன்னாலாம் பின் அடுத்த நாளாக தெரியல, ஞாபகம் இல்லை. கரெக்டாக அடுத்த கிறிஸ்மஸ்க்கெல்லாம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தது. பிரியமானவர்களே, அப்போது அவங்களுக்கு திராணியே இல்லை, அதுக்கான வாய்ப்பே இல்லை. நல்ல பெரிய பணக்கார குடும்பத்தில் பாய்க்கப்பட்டு போனான். இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ்வளோ தான் நான் கட்டுவேன்னு கல்யாணம் பண்ணிட்டார். குழந்தை இருக்கு இப்போது. அப்போ பாருங்கள், நம்ம கர்த்தரிடத்துல கேட்க வேண்டும். புத்தி உள்ள மனைவி மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. இந்த ஈவுக்காக பிள்ளைகளை நீங்கள் ஜெபிக்கணும். ஏன்னு கேட்டால் இப்போ பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் நிறைய பேர் குடிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறாங்க, வா வஸ்திரங்களை ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க. பேச்சில், சிந்தையில், எண்ணங்களில், அவங்களோட வா அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப பேர் ரொம்ப பேர். அதே போல் வாலிப பிள்ளைகளும் குடி குடிக்க அடிமையாக, கஞ்சா, புகையில, இப்படி ஏகப்பட்ட போத வஸ்திரத்துக்கு, செல்லுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் அடிமையாக இருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள். தாய் தகப்பனை கீழ்ப்படியாமல் அடிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நீங்கள் கணவருக்காக ஜெபிக்க வேண்டும், கணவருக்காக ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களை, நீங்கள் ஜெபிப்பீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற வல்லவராய் வல்ல வெற்றி பெற பிள்ளைகளாக இருப்பீர்கள். ஆமென். மனைவியை கண்டடைகிறவன் எப்படி இருக்கிறான்னா, மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான். சரி, ஓகே. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு ஒன்றில் பார்த்தா, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளால் அதை இடித்து போடுகிறாளாம். சரி, புத்தி உள்ள ஸ்திரீ என்னெல்லாம் பண்ணுவா அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னில் நீதிமொழி முப்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா, அப்பா அவள் வேலையை குறித்து, அவளோட உழைப்பை குறித்து, அவளோட குடும்பத்தை குறித்து, இப்படியா ஒரு வயலை பார்த்து அதை ச வந்து இப்போ விலை பேசி வாங்கிறது, தன் உடுப்பை அழகாக சிங்காரித்து கொள்ளுகிறது, தன் சரீரத்துக்கு உடம்பை நல்லா கவனிச்சுக்கிறது, இப்படி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக அவள் இருக்கிறாள். அவளோட கை வந்து ராட்டனத்தில் வைத்தபடியே இருக்கிறதா, இரவில் கூட அவள் விளக்கு அணையாமல் இருக்கிறதா. இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. இப்படியாக உழைப்பாளியாக இருந்து த ஒரு வயலை பார்த்து பேசி அதை விலைக்கு வாங்குறவளாகவும் ஏழைகளுக்கு கைகளை திறந்து கொடுக்கிறவளாகவும் இருக்கிறாளாம். இப்படி இருக்கும் பொழுது புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இது இடித்து போடுகிறாள். இன்றைக்கு எத்தனையோ நம்ம கேள்விப்படுகிறோம். மூன்று குழந்தை பெற்ற ஒரு தாய் ஒரு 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 அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்காக மூணு பிள்ளைகளை விட்டுட்டு போன தாய் எனக்கு தெரியும். ஒரு குழந்தைங்களை வளர்க்கணும் என்பதற்காக அநேக சகோதரர்களோட இருந்து பிள்ளைகளை வளர்த்தவர்களும் எனக்கு தெரியும். பிரியமானவர்களே, நான் என்ன சொல்கிறேன்னா, எது யார் கைவிட்டு போனாலும் கர்த்தரை பிச் பற்றி கொள்ளுங்கள். ஒருவரும் நல்லவர்கள் அல்ல, ஒருவரும் நல்லவர்கள் அல்ல, கர்த்தர் மாத்திரமே நல்லவர். பிரியமானவர்களே, நம் வீட்டை கட்டுகிறவர்களாக இருக்கிறோமா, இடிக்கிறவர்களாக இருக்கிறோமா? சரி, ஓகே. புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் வீட்டை இடித்து போடுகிறாள். ம் நான் ஒரு எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லணுன்னா அவர் திருட மாட்டார், பொய் சொல்ல மாட்டார், வேசித்தனம், விபச்சாரம், கொலை, கொள்ளை, மற்றவங்கள இது வந்து ஏமாத்துறது, தான் வாழ்கிறதுக்கு மற்றவங்கள கெடுக்கிறது, ஒரு விஷயம் கூட அவர் கை நீட்டி சொல்ல முடியாது. ஒரு விஷயம் கூட கை நீட்டி சொல்ல முடியாது. தான் வாழ்கிறதுக்கு எத்தனையோ பேர் குடும்பங்களை கெடுத்து போடுறாங்க. ரொம்ப கேடுகட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என் கணவர் அப்படி அல்ல. அவர்கிட்ட என்ன பஞ்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்புக்கு பஞ்சம், பொறுப்புக்கு பஞ்சம், நமக்கு ஒரு மனைவி அப்படின்னு ஒரு மரியாதை கொடுக்க தெரியாத ஒரு மனுஷன், நாம் பிள்ளைங்க அப்படின்னு அன்பு செலுத்தாத ஒரு மனுஷன், நம்ம குடும்பம் அப்படின்னுட்டு அதை பொறுப்பாக படிக்க வைக்கணுமே, ஆளாக்கணுமே அப்படின்ற ஒரு பொறுப்பில்லாத ஒரு குடும்ப தலைவனுக்கு உண்டான ஒரு இது கிடையாது. டிவி ரிமோட் இருந்தால் போதும், நான் என்னத்துக்கு வரேன் போகிறேன் வரேன் ஒன்றும் தெரியாது. அவர் பாட்டில் டிவி பார்த்துட்டு இடி மின்னல் மழையாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்பார். தேடி வரணுமே மனைவி என்ன ஆனால் என்ன ஏது ஒன்றும் பார்க்க தெரியாது. நானே எக்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணேன், ஒரு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். பார்த்துக்கங்க, என்ன சொல்ல வரேன்னா, ஒன்று அறுபது நிமிஷம், ஒன் ஹவர்னா அறுபது நிமிஷம். அந்த அறுபது நிமிஷத்துக்கு நூறு பீஸ் அடிக்கணும். நூறு பீஸ்னா சிங்கிள் இல்லை டபுளாக பாக்கெட்டு, டபுள் பாக்கெட்டு நூறு அடிக்கணும். நான் ஓய்ந்து போனேன் பிரியமானவர்களே, ஓய்ந்து போனேன், ஓய்ந்து போனேன், நொந்து போனேன். ஒரு சைடு ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. மயக்கம், மயக்கத்திலே வேலை செய்து கொண்டிருந்தேன். இன்றைக்கி என்னென்னவோ பேசுகிறாங்க. அப்போ பாருங்கள், அந்த வேலை செய்யறதுக்கு எனக்கு திராணியே இல்லை, பலனே இல்லை. நூறு பீஸ் அவர் ஃபுல்லாக எட்டு ஹவர் ஒம்பது ஒன் ஹவர் ஓட்டியோட ஒம்பது ஹவர் நான் வேலை செய்யணும். அதே நல்ல சம்பாதிக்கிற புருஷன் இருந்தால் நான் செஞ்சுருப்பேனா அந்த வேலையை விட்டு தூக்கி போட்டு வந்திருப்பேன். பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும் பெண் பிள்ளை, ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிங்க. ஒருத்தர் தலைமையிலேயே போட்டுறாதீங்க, பாரத்தை போட்டுறாதீங்க, தூக்கி போட்டுறாதீங்க. சேர்ந்து தான் பெற்றுக்கிறீங்க, சேர்ந்து வளங்க, சேர்ந்து வளங்க, சேர்ந்து நல்லா பிள்ளைகளை ஒரு நிலைமை கொண்டு வாங்க, சேர்ந்து இடம் வாங்குங்க, சேர்ந்து வீடு கட்டுங்க. ஒரு மே ஒருத்தர் மேலே விழுந்த கடமை இல்லை. அவள் அவள் மார்பிலே பாலை கொடுத்து தன் வயிற்றுல பிள்ளையை சுமந்து அவள் தன் சரீரத்தை கிழிக்க கொடுத்து பிள்ளை பெற்றெடுக்கிறாள். நீங்கள் அலட்சியம் பண்ணுகிறீர்கள் பெண்களை, மனைவியை ரொம்ப அலட்சியம் பண்ணுகிறீர்கள். அது ரொம்ப பாவம், அது ரொம்ப பாவம். இதை பார்த்து கொண்டிருக்க யாராக இருந்தாலும் மனைவி நேசிங்க, மனைவி நேசிங்க. உங்கள் வீடு சூப்பராக கட்டப்படும், சூப்பராக கட்டப்படும். வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே பாருங்க, சொல்லுகிறாரு அஞ்சில் அஞ்சிலேருந்து பதினஞ்சு வரைக்கும் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அஞ்சாம் அதிகாரத்தில் பதினஞ்சுலேருந்து, உன் கிணற்றிலுள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. உன் வீட்டில் இருக்கிறதை நீ பானம் பண்ணு. உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதியிலும் பாய்வதாக. உன் ஊற்றுகள் நல்ல கொடுக்கிறவர்களாக நீ மாறப்பட வேண்டும். அவர்கள் அந்நியருக்கும் உரியவைகளாயிராமல் உனக்கே உரியவைகளாக இருக்கணும். மற்றவனுக்கு நீ உன் மனைவி விட்டு கொடுத்து கூடாது, மற்றவனுக்கு உன் கணவரை விட்டு கொடுத்து விடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும். உனக்கே உரியவர்களாக இருப்பதாக. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உன் இளவதியின் மனைவியோடு மகிழ்ந்தரு. இன்றைக்கு திருமணத்துக்கு ரொம்ப சவாலாக இருக்கிறது. கணவன் மனைவி வாழ வைக்கிறதுக்குள்ள சவாலாக இருக்கிறது. குடும்பத்தை கலைக்க பிசாசானவன் எங்குமிருந்து வந்து கொண்டிருக்கிறான் மனிதர்கள் மூலியமா. பிரியமானவர்களே, உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக. உன் இளவயதின் மனைவியை மனைவியோடு மகிழ்ந்திரு. அவளே சிநேகிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல இருப்பாளாக. அவளுடைய ஸ்தானங்களே எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக திருப்தி செய்வதாக. அவளுடைய நேசத்தில் நீ எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக.
மனைவி கணவனிடத்துல மயங்கி இருக்கணும். மனைவி மனைவிடத்துல கணவன் மயங்கி இருக்க வேண்டும். அது வாழ்க்கையை கட்டி எழுப்புகிற ஒரு காரியமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, நீ எதற்கு ஏன் இவ்வளோ சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இளவயதின் மனைவியோடு மகிழ்ந்துருன்னா, நீ வந்து உனக்கு கொடுத்த மனைவியோடு நீ என்ன பண்ணணும்? சந்தோஷமா இருக்க. அந்த கணவர் என்ன சொன்னார் முப்பத்தோராம் அதிகாரத்தில்? அழகு வீண், வஞ்சகம், வேஸ்ட்டு, கர்த்தரு பக்தி உள்ளவளோ நித்திய மனைவியா இருப்பான்னு சொல்லி. என் மகனே, நீ பரஸ்திரியின் மேல் மயங்கி திரிந்து அந்நிய ஸ்திரீயின் மேல் மார்பை தழுவ வேண்டியது என்ன? இன்னைக்கு மனைவியோட மார்பை தழுவலாமா? தழுவுறாங்களோ இல்லையோ, தப்பாக எடுத்துக்காதீங்க, பைபிள் இருக்குது நான் சொல்கிறேன். மனைவியோட சந்தோஷமாக இருக்க வந்து நினைக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, மற்ற மனைவி என்ன என்ன பண்ணணும், அனுபவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது தவறான ஒரு காரியம். அவர்களை கடவுள் சந்திப்பார். என் மகனே, நீ பரஸ்திரியின் மேல் மயங்கி திரிந்து அந்நிஸ்திரியின் மார்பை தழுவ வேண்டியது என்ன? ம் மனைவியே, என்னை என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொந்த மாமாவை கல்யாணம் பண்ணாங்க. மூணு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அப்படியே விட்டுட்டு போயிட்டார். கல்யாணம் பண்ணி அங்கே ஒரு மூணு பிள்ளைங்க. அதே போல் இன்னொரு ஃப்ரெண்டு, அவளுக்கு இவளுக்கும் ரெண்டு பசங்க நினைக்கிறேன், அங்கே அவருக்கு மூணு பசங்களா இன்னொரு மனைவி. இப்படி அப்போது அந்த மனைவி ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் கண்டிப்பாக தவறி தவறுகிறதுக்கு யார் காரணம் என்றால் புருஷன்மார்கள். புருஷன்மார்கள் பாருங்க, மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். யாரும் பார்க்கல, அவளை ஏமாத்திட்டோம், அவனை ஏமாத்திட்டோம், என் புருஷன் மேலே இந்த கோவத்தில் நான் வந்து வேசியாக போயிட்டேன். நான் கேட்குறேன், யார் உடம்பு பாதிக்கப்படுகிறது? யார் இருதயம் பாதிக்கப்படுகிறது? நிம்மதியாக தூங்குவாங்களா? நிம்மதியாக வாழ்வாங்களா? நம்ம பேசிடுறோம். நீங்கள் பிரிந்து போன கணவருக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத புருஷனுக்காக ஜெபிக்க வேண்டும். புரியாத மனைவிக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்து கொள்ளும். துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே அவனை பிடித்து கொள்ளுமா? தன் பாவ கயிறுகளை கட்டப்படுவானா? பாருங்க, இது யாரோ இல்லை, அவனே என்ன பண்றாங்களா? கட்டப்படுகிறது, கட்டப்பட்டு போகிறதா. பிடித்து கொள்ள துன்மார்க்கனுடைய துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களை பிடித்து கொள்ளும், தன் க பாவ கயிறினால் கட்டப்படுவான். அவன் புத்தி கேளாததினால் மடிந்து தன் மதிக்கேட்டின் மிகுதினால் மயங்கி போவான். இன்னைக்கு எத்தனை பேர் ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா? மனைவிக்கு துரோகம் பண்ணவன், பிள்ளைங்களுக்கு துரோகம் பண்ணவன்.
நிறைய பேர் இருக்காங்க, கேட்க மாட்டானுங்க, கேட்க மாட்டானுங்க, புத்திமதி கேட்கவே மாட்டானுங்க, சொல்கிறத கேட்க மாட்டானுங்க, பிச்சை எடுத்துட்டு இருப்பானுங்க. ம் எனக்கு காரணம் என்ன? கீழ்ப்படியாமல் இல்லை, குடும்பத்தில் அடக்கம் இல்லை, குடும்பத்தில் மேலே அந்த அன்பு இல்லை. பிரியமானவர்களை, இதை பார்த்து கொண்டுகிறேன். சகோதர சகோதரிகளே, வாலிப பிள்ளைகளாக இருப்பீர்களான கர்த்தருடைய ஈவுக்காக ஜெபித்துக்கொள்ள உங்களால் ஆராய்ச்சி பண்ண முடியாது. கொஞ்சம் சாம்பார் ஊற்றி பார்க்குறேன், டேஸ்ட் நல்லா இருந்தால் ஊற்றிக்கிறேன், ஆ பார்க்க முடியாது. நீங்கள் அவருக்கு அவரிடத்துல உங்களுக்காக, உங்கள் கணவருக்காக, உன் எதிர்கால மனைவி கணவருக்காக ஜெபித்து கொள்ளுங்க. உன் கணவன் உன்னை பற்றி பேசணும், மனைவி உன்னை பற்றி விட்டுட்டு போனால் அவரோட வாழ்க்கை புருஷ கோபத்து மேலே வாழ்க்கை இழந்து போய் விடுகிறார்கள். காரணம் நீங்களா இருப்பீர்கள். அப்போ துன்மார்க்கனுடைய அக்கிரமம் அக்கிரமங்களே பிடித்து கொள்ளுமா, அவன் பாவக்கேரல் கட்டப்படுவானா. இன்னைக்கு மனைவிகள் தவறி போகிறதுக்கு காரணம் இந்த புருஷன்மார்கள். நீங்கள் பாவக்கேர்களை கட்டப்பட்டு இருப்பீர்கள். உங்களை விடுவிக்க யாரால முடியாது. பிரியமானவர் மகனே மகளே, சிந்தித்து செயல்படுங்க. ஒரு ஒருத்தி வந்து நாம் இங்கே இங்கே மாற்றி மாற்றி போகணும் நான் விருப்பப்படலை. கணவர்கள் சரியில்லை. கணவர்மார் பார்ப்பீர்களால் மனைவியை சந்தோஷப்படுத்துங்கள், புகழுங்கள், டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவன் புத்தியை கேளாததினாலே மடிந்து தன் மதிகேட்டின் மிகுதியினால் மயங்கி கிடக்கிறான். வேஸ்டா குடிச்சு எரிச்சு. நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? நீங்கள் யாராக இருக்க போகிறீர்கள்? அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடுமாய் போல் இருப்பாளாக. அவளுடைய சாணங்கள் எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக. அவளுடைய அவளுடைய நேசத்தின் எப்பொழுதும் மயங்கி இருப்பாயாக. கணவன் மனைவியிடத்திலே, மனைவி கணவனிடத்திலே இருக்கும்பொழுது பிள்ளைகள் சந்தோஷமாக வாழ்வார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கின்றது நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. Amen. Hallelujah.